ஹாய்ங்க, என்னது ஸ்டார்டிங்லேயே கலந்துட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? ஆமாங்க, ஸ்டார்டிங் வீடியோ எடுக்கும்போது அதை வந்து வேர்ட்டிக்கலாக எடுத்து வச்சுட்டேன். ஸோ அதனால் அந்த வீடியோ கிளிப்பிங்கை ஃபைனலாக சேர்த்திருக்கேன். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்னா ரவை, மைதா, இட்லி மாவு, அதுக்கப்புறமா சர்க்கரை, இது கூட உப்பு, பேக்கிங் சோடா. ஸோ இதை தான் இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா தண்ணி வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இட்லி மாவு ஊற்றிருக்கோம் இல்லையா? ஸோ அதனால் தண்ணி பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதை அப்படியே கம்ப்ளீட்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுருங்க. அந்த ரவை வந்து நல்லா அப்படியே ஊறி வரும். ஸோ அதை அப்படியே மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பபிள்ஸ் எல்லாமே அப்படியே வந்திருக்கு இல்லையா? ஸோ அந்த ரவை வந்து நல்லா ஊறி இருக்குது. இப்போது உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் திக்காக இருக்கும், அந்த ரவை எல்லாமே ஊறினனால கொஞ்சம் திக்காக இருக்கும். தண்ணி லைட்டாக ஊற்றிட்டு நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து என்ன அப்படின்னா இனிப்பு போண்டான்னு சொல்லுவாங்க, இனிப்பு வடை, எது வேணாலும் சொல்லிக்கலாம். பட் ஒரு ஸ்நாக் ரெசிபி. ஸ்கூல் விட்டு வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டிங்க அப்படின்னா, நீங்கள் பேட்டர் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஸ்கூல் விட்டு வர்றவங்களுக்கு நம்ம வந்து அப்படியே இன்ஸ்டண்ட்டாக தோசையோ பணியாரமோ ஊற்றி கொடுத்துடலாம். ஸோ நான் வந்து பணியாரம் தான் ஊற்றுறேன். ஊற்றிட்டு அப்படியே இது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். நீங்கள் ஒயிட் சுகருக்கு பதிலாக நீங்கள் ப்ரௌன் சுகர் கூட போட்டுக்கலாம். பட் ப்ரௌன் சுகர் போட்டால் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும் அப்படின்றதுனால நான் வந்து ஒயிட் சுகர் போட்டிருக்கேன். ஸோ உங்களோட ஆப்ஷனல் தான். நீங்கள் வந்து ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணுறது அப்படின்னா பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இது லோ ஃப்ளேமில் வைங்க. ஏன்னா சக்கரை போட்டிருக்கோம் அப்படின்றதுனால நல்லா அப்படியே அடி பிடிச்சிரும். அப்புறம் பணியாரம் வந்து திருப்பவே முடியாது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பணியாரம் ஊற்றிக்கோங்க. ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஸோ இதை அப்படியே மூடி வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போ பாருங்கள், அந்த மேல் எல்லாமே நல்லா அப்படியே அந்த மாவோட இதெல்லாம் இல்லாமல் இருக்குது. இப்போ நம்ம வந்து திருப்பிடலாம். ஸோ ஒரு கையில் திருப்புறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் எல்லாத்தையும் திருப்பிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஏன்னா ஃபோன் ஒரு கையில் பிடிச்சிட்டு திருப்புறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். இப்போ எல்லா பணியாரத்தையுமே திருப்பியாச்சு. இது ரெண்டு சைடும் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாம். இதை தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்காதீங்க, எதுவுமே வேண்டாம். நம்மளுக்கு தேன் இருந்தது அப்படின்னா லைட்டாக அந்த பணியாரத்து மேலே ஊற்றி சாப்பிட்டுக்கோங்க. அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம்.
அதுக்குள்ளே என்னடா குட்டி தோசை ஒன்று இருக்கேன்னு பார்க்காதீங்க. இது வந்து பேன் கேக் மாதிரி நம்ம வந்து ஊற்றிக்கலாம். ஸோ கொஞ்சமாக அப்படியே ஊற்றிட்டு அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. அப்படியே தோசை மாதிரி குட்டி பேன் கேக்காக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ரெண்டு சைடு சுட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இது மேலே வந்து லைட்டாக தேன் வந்து ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான விஷயம். நம்மள நிறைய பேர் நிறையா விதமான டிஷ்ஷஸ்லாம் செய்வோம். அது எல்லாமே நம்மளே கண்டுபிடிக்கிறோமா அப்படின்னா கிடையாது. யாராவது ஒருத்தரோட இன்ஸ்பிரேஷன்லாம் செய்வோம். இது யாரோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா எங்கள் அம்மா ரொம்ப சூப்பராக செய்வாங்க. ஸோ நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you. Sorry thank you சொல்லக்கூடாது. இன்ட்ரோ வீடியோ இன்னும் இருக்குது, பார்த்துட்டு வந்துடுங்க. பார்த்தீங்களா, இட்லி மாவு, ஒரு கப் மைதா, ஒரு கப் ரவை, சர்க்கரை. இதுதான் ரவை வந்து வெள்ளை ரவை, நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எனிதிங் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி மிக்ஸ் பண்ண வீடியோ தான் நான் ஸ்டார்டிங்லேருந்து போட்டிருக்கேன். ஏன்னா எடுக்கும்போது வேர்ட்டிக்கலாக எடுத்துட்டேன்னா, ஸோ அதனால் ஹரிசாண்டலாக போட்டால் தான் வீடியோஸ் ஃபுல்லாகும் அப்படின்றதுனால நான் ஃபைனலாக சேர்த்திருக்கேன். கொஞ்சம் மன்னிச்சிட்டு அப்படியே பார்த்துக்கோங்க. இட்லி மாவுலேயும் நமக்கு கொஞ்சம் உப்பு இருக்கும். ஸோ அதனால் உப்பு லைட்டாக சேர்த்திக்கோங்க. அதை சொல்ல மாதிரி ஏன்னா இட்லி மாவில் உப்பு இருக்கும் இல்லையா.